அம்மாடி, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத. இத்தனை பேர் இவ்வளவு எடுத்து சொல்லியும் தான் பிடிச்ச முசலுக்கு மூணே கால் நீ நிற்கிற பாரு, கொஞ்சம் கூட நல்லா இல்லையடி. போ, உன் இஷ்டத்துக்கு எதுவோ அதை செய்யி, என் இஷ்டத்துக்கு என்னவோ அதை நான் செய்கிறேன். அவ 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 இஷ்டத்துக்கு என்ன வேணால் செஞ்சுட்டே இருப்போம். கோவிந்தோ, பையன் எடுத்துன்னு வாடா, நம்ம தனியாக போடுவாங்க. யானே
கோவிந்து வெளியே போயிருக்கான்.
மாமா, செத்த நேரம் நில்லுங்க. உங்க இஷ்டப்படியெல்லாம் ஆடு. நான் ஒண்ணும் மரப்பாச்சி பொம்மை இல்ல, மனுஷி. நீங்க அலங்காரம் பண்ணிட்டு வானா பண்ணிட்டு வரணும். இவன் தான் மாப்பிள்ளனா அவனுக்கு கழுத்தை நீட்டணும். அதுக்கப்புறம் அம்மாடே நாங்க தப்பு செஞ்சுட்டோம், சரியா விசாரிக்கல, அவன் நல்ல வேலைன்னு சொன்னா உறவு முறிச்சுக்கணும். அதுக்கப்புறம் மறுபடியும் நீங்க இன்னொரு மாப்பிளைய கொண்டு வந்தா அவனுக்கும் பல்ல இழிச்சுட்டே கழுத்தை நீட்டணும். பொம்மலாட்டிங்கன்னா தனியா உணர்ச்சிகளும் எண்ணங்களும் இருக்கப்படாதா?
தாயி, என்ன தாயி இப்படி பேசுறிய? ஊர்ல இருந்து தனி ஒரு மனுஷியா வந்திய, அரக்கனா இருந்த ஒருத்தன் எதிர்த்து போராடி உங்க அன்பால அவனை திருத்தினிய. அவனும் செத்து போன இடத்துல புல்லு முளைச்சு போயிருச்சு. இப்ப போய் என்னமோ அந்த காலத்து பொம்பளை மாதிரி பேசிட்டு இருக்கிய.
அண்ணாச்சி, எந்த காலத்திலயும் பொம்மலாட்டி ஒண்ணுதான். அவ உடுத்திக்கிற உடுப்பும் பேசுற பாஷையும் வேணா மாறலாமே தவிர மனசு அது எப்பவுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். நான் கும்பகோணம் போறதுன்னு முடிவு பண்ணிட்டேன். என் ஆத்துக்காரரோட காரியங்களை சாஸ்திரமா பண்ணணும். மாமா, நீங்க என் கூட வரையலா வரலையா?
அக்கா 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 அக்கா, அம்மணி பாட்டி தவறிட்டானா?
ரங்கோ, ரங்கோ போகலாம் வாடி. ரங்கோ சீக்கிரம் போகணும் வாடி.
அக்கா அக்கா வாக்கா போலாம் வா.
ஐயோ டேய் வாடா, நம்ம போகலாம் வா வாடா.
அக்கா வா போலாம். மாமா.
ம், நல்ல ஆத்மா, சீக்கிரம் போயிடுத்து. என்ன செய்யறது? ஆ
மாமா கிளம்பலாமா?
ம் ம்.
ஏங்கா, நம்ம நிஜமாவே கும்பகோணம் போகிறோமா?
ம்
மறுபடியும் திரும்பி வரமாட்டோமா? இங்கே இருந்தான்னா நான் நாடார்களில் வேலை பார்ப்பேன், பொழுது போகும், நோக்கும் உதவியாக இருக்கும். அங்கே வந்தால் உனக்கு நான் பாரமாக தானே இருப்பேன்.
அவ சுமதாங்கிடா, எல்லார் பாரத்தையும் சுமப்பா. கல்லாயிட்டாளோ இல்லையோ, அதான் உணர்ச்சியெல்லாம் அடக்கிண்டு ஜடமா நடைய கட்டிட்டா.
ஆமா, நேக்கு எந்த உணர்ச்சியும் இல்ல. ரயிலுக்கு நாழி அடுத்து.
ஆனால் எனக்கு இருக்குடி. ஏப்பி என்னை பொறுத்தவரை போனது அவ அம்மாவை இருக்கலாம், ஆனால் இந்த குழந்தைகளுக்கு எல்லாமே போயிடு தேடி. குழந்தைகள் அந்த கிழவியோட காலை கட்டிக்கிண்டு பாட்டி பாட்டின்னு கதறின போது எனக்கு ஈரக்கொலையோட துணிச்சதுரு. நீ வந்து அங்கே பார்த்துருந்தா இப்போ பொட்டியோட புறப்பட்டுருக்க மாட்டே. ம்.
மாமா, அவாவா தலையெழுத்து அவாவா தான் அனுபவிக்கணும். பனி பெஞ்சு பயிர் வளராது. கஷ்டம் தீரணும்னா மழை பெய்யணும். நான் வெறும் பனிதான்.
அம்மா, எங்களெல்லாம் விட்டுட்டு எங்கம்மா போறீங்க? சித்தி, எங்களை விட்டுட்டு எங்க போறீங்க?
அம்மா, எங்களை விட்டு போயிடாதீங்க ப்ளீஸ்.
ப்ளீஸ் போயிடாதீங்க.
எங்களை விட்டு போயிடாதீங்க ப்ளீஸ்மா.
உங்களை விட்டா எங்களுக்கு யாரு இருக்கா? எங்களோடே வந்துடுங்கோ.
எங்களை விட்டு போயிடாதீங்க, எங்க ஆத்துக்கு வந்துருங்கோ ப்ளீஸ்.
பாட்டி கூட இல்ல. வாங்கோ, ஆத்துக்கு போலாம் வாங்கோ. எங்களை விட்டுட்டு போயிடாதீங்க, வாங்க.
வாங்கோம்மா ப்ளீஸ்மா.
எங்களை விட்டுட்டு போயிடாதீங்க, வாங்க.
எங்களை ஆத்துக்கு போலாம் வாங்கோ. ப்ளீஸ், எங்களை விட்டு போயிடாதீங்க ப்ளீஸ்.
ப்ளீஸ், எங்களை விட்டுட்டு போயிடாதீங்க. எங்க கூட வாங்கோ ப்ளீஸ், வாங்கோ வாங்க, ஆத்துக்கு போலாம் வாங்கோ.
போயிடாதீங்க, வாங்க வாங்கம்மா ப்ளீஸ்.
வாங்கோ.
ரங்கோ, என்ன பார்க்கற?
ஒண்ணும் இல்ல.
போலாமா? வா. பார்த்த சாரதி, ஊரை விட்டு புறப்படும் போதோ ரங்கநாயகி போட்ட சபதத்துல அவ ஜெயிக்கணும்னு சவுந்தரராஜன் திருவடியை சேவிச்சுட்டு புறப்பட்டேன். சபதத்துல ரங்கநாயகி ஜெயிச்சுட்டா. ஆனா அவளோட சந்தோஷமான வாழ்க்கைய பறிச்சுட்டியடா. என்ன மாதிரியும் கௌசி மாதிரியும் ரங்கநாயகி மாதிரியும் யாரும் இனிமே ஜென்மா எடுக்கக்கூடாதுப்பா, கூடாது. நாங்க பட்ட கஷ்டம் வேற யாருக்கும் வரக்கூடாது. இதுதான் நான் உங்ககிட்ட பிரார்த்திச்சுக்கிறது. வண்டியில ஏறுறா.
என்ன கல்யாணி இது? வந்ததுலேருந்து இப்படியே அழுதுன்னு இருந்தா போனவ திரும்ப வந்துடுவா பாரா. அழாத,
பெத்தவ முகத்தை பார்க்க முடியாத பாவி ஆயிட்டனே. காசு பணம் லண்டன் வாசம்னு இருந்து என்ன புண்ணியம்? அம்மா முகத்தை பார்க்க முடியாம போயிடுத்தே.
நமக்கு கொடுத்து வச்சது அவ்வளோதான், மனசை தேத்திக்க. எது எது எப்பப்போ நடக்கணுமோ அது அது அப்படித்தான் நடக்கும்னு அவன் தீர்மானம் பண்ணிட்டான்.
போதும்னா இனிமேலும் தனித்தனியா பிரிஞ்சு கடலுக்கு இந்த பக்கம் நீயும் அந்த பக்கம் நானும் இருக்க வேணாம். நீ குழந்தையில அழைச்சிட்டு லண்டனுக்கே வந்துருங்கோண்ணா.
என்ன புரியாம பேசுற? வீடு, பிஸ்னஸ், இதை என்ன செய்வேன்?
நீயும் வியாபாரம் பிசினஸ்னு பணத்தை கட்டிண்டு அழாத. என் ஆத்துக்காரரும் இந்தியா வாங்கன்னு கூப்பிட்டா இன்னும் 3 வருஷத்துக்கும் மேல அக்ரிமெண்ட் பாண்ட் இருக்கு, வர முடியாதுன்னு சொல்லிட்டார். போயே ஆகணும்னு சொன்னாலும் இவ்ளோ பணம் இந்தியால சம்பாதிக்க முடியுமான்னு கேக்குறார். நீயாவது அங்க வந்துடு. இங்க குழந்தையில பாத்துக்கவும் ஆள் இல்ல. எதுக்கு தனியால நீ கஷ்டப்பட்டு இருக்க? அங்க வந்துட்டேனா நாம எல்லாம் ஒன்னா இருந்துக்கலாம். குழந்தையிலையும் நான் பாத்துப்பேன். நீயும் இங்க நடத்துற ஸ்வீட் ஸ்டால அங்க ஆரம்பிச்சிடலாம். சரின்னு சொல்லுனா நல்லது கெட்டதுன்னா பக்கத்துல இருந்தா பாத்துக்கலாம். இப்படி தூர தூரமா இருந்தா ஏதாவது ஒண்ணுனா என்னால முடியலனா ப்ளீஸ்னா சரின்னு சொல்லுங்க. 3 பெண் குழந்தைகள், அதுங்களுக்கு ஆறுதலா இருந்து வளர்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. பாவம், நீ தனியாளா இருந்து என்ன பண்ணுவ? குழந்தைகளுக்காகவாவது நீ சரின்னு சொல்லு.
சரி, மாப்பிள்ளை ஃபோன் பண்ணா நாங்களாம் அங்கே வந்துடும்னு சொல்லு.
சார், நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நான் பேசி முடிச்சிடுறேன்.
டாடி, உங்களை பார்க்க யாரோ வந்திருக்காங்க.
You don't worry.
நீ இங்க பாரு.
ஆ வாங்க வாங்க, நமஸ்காரம்.
கிராண்ட்மதர், கிராண்ட்மதர் கிரே.
Grandmother,
நமஸ்காரம்.
Sir, mister Anantha Padmanabhan,
grandmother grey.
Nice to meet you.
இவர் மிஸ்டர் சிவராமன். ஸ்வீட் ஸ்டால் சேல்ஸ்ன்னு சொன்னீங்கல்ல, அது விஷயமா பேச வந்திருக்காரு.
உட்காருங்க.
Thank you.
So 75 lakhs பிஸ்னஸை முடிச்சிடலான்னு இருக்கேன்.
75 ஜாஸ்தியாக இருக்கே.
இல்லை சார், பிஸ்னஸ் நல்லா போயிட்டுருக்கு. ஏதோ சூழ்நிலைக்காக வைண்டப் பண்ணி போயிட்டுருக்கோம்.
அதுக்கு இல்லை, என்கிட்ட 70 lakhs தான் இருக்குது. 70 lakhsனா பேசலாம்.
ம் சரி, 70K முடிச்சிடலாம்.
Thank you. Advance?
இல்லை, ரிஜிஸ்ட்ரேஷன் அப்போ பார்த்துக்கலாம், ப்ராப்ளம் இல்லை.
ஒரு நல்ல நாளாக பார்த்து ரிஜிஸ்ட்ரேஷனாக வச்சுக்கலாம். அப்போ கடை மேட்டர் ஓவர். வீட்டுக்கு ஒரு நல்ல பார்ட்டி கிடைச்ச உடனே அதையும் முடிச்சிடுறேன்.
ஹலோ.
சீக்கிரமாக முடிச்சிருங்க. வீடை விற்கிறதுக்காக தான் நாங்கள்லாம் வெயிட்டிங்.
ஆ மாமா, நான் கல்யாணி தான் பேசுறேன்.
கவலைப்படாதீங்க, முடிச்சிருவோம்.
ஆ இருக்காரு. அண்ணா, கும்பகோணத்துல இருந்து தேசிகாச்சாரி மாமா பேசுறார்.
ம் சரி சார், நீங்கள் கிளம்புங்க. Nice to meet you.
Okay sir, thank you very
அப்போ நாங்கள் வரோங்க.
லைன்ல இருங்கோ.
much.
Hello. அப்படியா? நிஜமாவா? நாளைக்கே வா.
தீர்மானம் பண்ணிட்டாளா? ஓகே, ரொம்ப சந்தோஷம். கல்யாணி,
ம்,
இத்தனை தடவை சொல்றேனே, இன்னும் கூடவா புரியல?
அவங்கள வர அவசரப்பட்டு அனுப்பிட்டேன்.
அவங்க போனா என்ன,
போயிட்டாங்களா?
சீக்கிரமா புரிஞ்சுக்க மண்டு.
இப்பதான் போறா.
நீங்கள் கவலையே படாதீங்க, எல்லாம் பிரமாதமாக நடக்கும்.
Sir, excuse me, 1 minute. நான் ப்ராப்பர்ட்டி விற்கிறதா இல்லை.
ஏன் சார், வாட்ஸ்அப் ப்ராப்ளம்?
இல்லை, I am sorry.
என்ன சார் ஃபைனலைஸ் பண்ணதுக்கப்புறம்
நான் வேணா 2 லட்சம் ஜாஸ்தியாக கொடுக்குறேன் சார்.
நீங்கள் கோடி ரூபாய் கொடுத்தாலும் இந்த ப்ராப்பர்ட்டியை விற்க மாட்டேன். அப்புறம் மிஸ்டர் சிவசுப்ரமணியம், நான் இந்த வீட்டையும் விற்கிறதா இல்லை. I am very sorry. Sorry for the inconvenience.
என்ன ஆள் சார் நீங்கள்? நீங்கள் வாங்க சார், நல்ல இடமா நான் காட்டுறேன்.
என்னாச்சுன்னா?
நான் லண்டன் வரதா இல்லை, என் முடிவை மாற்றிட்டேன்.
என்னண்ணா இது, எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு, இப்ப போய் திடீர்னு ஏன்?
அவ வரா,
யாரு?
ரங்கநாயகி.
அப்படியா?
ஆமாம், நம்ம ஊருக்கு வரப்போறா, நம்ம ஆற்றுக்கு வரப்போறா, நம்ம கூடவே இருக்க போறா.
சரி, இப்போ கொஸ்டின் ஆன்சர் படிக்கலாமா?
ஏய் பசங்களா, ஒரு குட் நியூஸ், ரங்கநாயகி நம்ம ஆத்துக்கு வர போறா.
ஆ,
குழந்தைகளா, என்னது இது? இந்த சினிமாலெல்லாம் பிரசவ வார்டில் அப்பாக்கள் அப்படி இப்படி நடந்துக்கிட்டே இருப்பாளே, அந்த மாதிரி எல்லாம் அலைஞ்சன் இருக்கள். What's the matter?
கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். எங்களுக்கெல்லாம் நல்ல காலம் பிறக்க போகுது.
என்ன சொல்ற?
ரங்கநாயகி வராளோ இல்லையோ அதத்தான் சொல்றா.
ஏண்டா என்ன இன்னும் ரங்கத்தை காணோம், இருட்ட போறது?
ஊர்லேருந்து வரணும்ல, கொஞ்சம் முன்ன பின்ன தான் ஆகும். வந்துடுவா.
ஹேய், வந்துட்டா வந்துட்டா.
வந்துட்டாங்க. <laughs>
ஐ, இவ பாட்டி மாதிரியே இருக்கால.
இது என்ன கோலம்?
அம்மணி மாமி கோலம் தானே?
ஏன் ரங்கம், எதுக்காக இப்படி ஒரு தண்டனைய உனக்கு நீயே கொடுத்துண்ட?
அசட்டுத்தனமா பேசாதேல். இது தண்டனை இல்ல, தவம்.
நேக்கு புரிஞ்சு போச்சு ரங்கம். நீ இங்கேயே நிரந்தரமாக இருந்தா லோகத்தில் 4 பேர் 4 விதமாக பேசுவா. அவ வாய் அடைக்க நீ நல்லவன்னு பேர் வாங்க இந்த ஆயத்தை கையில் எடுத்திருக்க, அப்படித்தானே?
நான் நல்லவன்னு ஊர் சொல்றதை விட செத்துப்போன என் ஆத்துக்காரர் நல்லவருன்னு எல்லாரும் சொல்லணும். என் ஆத்துக்காரரோட நான் சுமங்கலியா தான் வாழணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா இந்த பூவும் பொட்டும் வெறும் அலங்காரம் தானே. ஆத்மாக்கு ஏது அலங்காரம்? என் ஆத்துக்காரருக்கு ஆத்மார்த்தமா ஏதாவது நான் செய்யணும்னு ஆசைப்பட்டேன். அதான் அன்னைக்கு தான் ஆத்துக்காரரை ஒரு ராஜா திருடன்னு சொல்லி கொன்னுட்டான்னு தெரிஞ்சதும் நியாயத்தை காமிக்க ஊரே எரிச்சாலாம் கண்ணகி. என்ன அவ தலைய விரிச்சுண்டு பண்ணத நான் தலைய மழிச்சுண்டு பண்ணிருக்கேன். அவளுக்கு கால் சிலம்பு, நேக்கு நார்மடி. அம்மணி மாமி தான் எப்பவும் சொல்லுவா, ஆத்துக்காரர் நல்லவரா இருந்தா அவருக்காக நார்மடி கட்டுறதுல தப்பே இல்லைன்னு. என்ன இது, வந்தவள வாசல்லயே நிக்க வச்சு பேசிட்டு இருக்கேன்? ஆ?
மங்கா, மயிலா, ஸ்ரீனி, சீக்கிரம் கிளம்புங்க, டியூஷன் போக வேணாமா? என்ன ஆள் இன் ஆல், இன்னைக்கு அரட்டை கச்சேரிக்கு ஆள் மாட்டலையா? போய் பொழப்ப பாருங்க சுவாமி. சரி திருங்கோ, உங்களுக்கு காஃபி பிடிக்குமோனோ போட்டு எடுத்துட்டு வரேன். உங்களுக்கு வேற தனியா சொல்லணுமா? குழந்தைங்கள போய் டியூஷன்ல விட்டுட்டு வாங்கோ. ஏண்டி குழந்தைய கண்ணிலேயே காட்டல? பேர் என்ன?
ரங்கநாயகி.
சரி சரி, இந்தா குழந்தைய எடுத்துட்டு போய் படுக்கவே, நேக்கு எக்கச்சக்க வேலை இருக்கு. என்ன இது, அம்பாள் படம் குங்குமம் இல்லாம இருக்கு?
என் நெஞ்சில் பள்ளி கொண்டவன் ஸ்ரீரங்கநாயகன், என் நெஞ்சில் பள்ளி கொண்டவன் ஸ்ரீரங்கநாயகன். சயனத்தில் ஆதிசேஷன் மேலே திருவடி திருமகள் மடி மேலே பூலோகநாயகன் ஸ்ரீரங்கன் என் நெஞ்சில் பள்ளி கொண்டவன். திருப்பதியில் எழுந்தருளும் திருமாலும் நீயே, உன் திருமார்பினில் அமர்ந்திருப்பது பத்மாவதி தாயே. திருப்பதியில் எழுந்தருளும் திருமாலும் நீயே, உன் திருமார்பினில் அமர்ந்திருப்பது பத்மாவதி தாயே. உடுப்பினில் தவழ்கின்ற ஸ்ரீகிருஷ்ணன் நீயே, உன்னருள் வேண்டி நிற்கின்றேன் நான் உந்தன் சேயே. உடுப்பினில் தவழ்கின்ற ஸ்ரீகிருஷ்ணன் நீயே, உன்னருள் வேண்டி நிற்கின்றேன் நான் உந்தன் சேயே. நெறியையும் மறவழியையும் எமக்குணர்த்த பல அவதாரம் எடுத்தாய் எடுத்துரைத்தாய் அதுவே வாழ்வின் ஆதாரம். அருள் தரும் தேவா வரம் தரவாவா அருள் தரும் தேவா, வரம் தரவாவா மூவுலகையும் ஆள்கின்ற திருவிக்ரம ரூபா, என் நெஞ்சில் பள்ளி கொண்டவன் ஸ்ரீரங்கநாயகன். சயனத்தில் ஆதிசேஷன் மேலே திருவடி திருமகள் மடி மேலே பூலோகநாயகன் ஸ்ரீரங்கன் என் நெஞ்சில் பள்ளி கொண்டவன்.
இனி இவள் இதோ இந்த வீட்டு குழந்தைகளுக்கு அன்னையாக, அம்மணி பாட்டியாக அவதாரம் எடுத்திருக்கிறாள். இந்த அவதாரத்திலும் இவள் பெயர் ரங்கநாயகிதான்.